வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அதிகாலை பதிவில் வரக்கூடிய மே பதினைந்து தேதி வாக்கில் உருவாக இருக்கக்கூடிய Remal புயல் மழைப்பொழிவை தருமா? தற்பொழுது இருக்கக்கூடிய வெப்பம் மழையாக மாறுமா? ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அதாவது தற்பொழுது வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா உயரழுத்தம் தொடர்ந்து மாத கணக்கிலே வங்கக்கடலிலும் அரபிக்கடலிலும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. உயரழுத்தம் என்பது கடிகார சுற்றில் சுழலும். அதாவது கடிகார சுற்றில் சுழலக்கூடிய வங்கக்கடல் உயரழுத்தம் தமிழ்நாட்டிலே கிழக்கு திசையிலிருந்து குளிர்காற்றை இருபத்தி நான்கு மணி நேரமும் அனுப்ப பகலிலே அந்த காற்று வெப்பமடைந்து உள்ளே பயணிக்கிறது அனல் காற்றாக. அரபிக்கடல் உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய காற்று வங்க அரபிக்கடலோர மாநிலங்கள் வழியாக கடலையோரமாக தொட்டுக்கொண்டு அங்கு இருக்கக்கூடிய தரை வெப்பத்தை மேற்கு தொடர்ச்சி மலையில சற்று நீராவியை வெப்பப்படுத்தி ஆவியாக்கி அது மலைப்பகுதிகளில் ஒரு மழை பொழிவை ஏற்படுத்துகிறது. ஆக அரபிக்கடல் காற்று சுழற்சி, அதாவது உயரழுத்த சுழற்சி கர்நாடகா கேரளா மாநிலங்களில் மழை பொழிவை கொடுக்கிறது. அது உயரழுத்தமாக இருந்தாலும் அதில் கூடிய ஈரப்பதம் லேசாகி மேலெழுந்து உயரழுத்தம், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில மரங்களால் மழை பொழிவை ஏற்படுத்துகிறது. அதுவும் கேரள பகுதிகளிலையும் கர்நாடக பகுதிகளிலையும் கடலோர பகுதிகளில் கொஞ்சம் கூடுதலாக. ஆனால் வங்கக்கடலில் தடுப்பதற்கு ஏதும் இல்லாத காரணத்தினால ஒட்டுமொத்தமாக அது மேற்கு நோக்கி பயணித்த அனல் காற்றாக நீராவி கடலோரம் நுழையும் பொழுதே வெப்பமாகி மேலெழுந்து அது அனல் காற்றாக உள் மாவட்டங்கள் வரைக்கும் பயணிக்கிறது. இதனால தமிழ்நாட்டிலே ஈரோடு வெப்பத்தில் முதலிடத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறது. இது வரக்கூடிய நாட்களிலே கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய இந்த காற்று தென்கிழக்கு திசையிலிருந்து தமிழ்நாட்டில் நுழையும் என்பதனால ஈரோடு பிடிக்கக்கூடிய இடத்தை வேலூர் திருத்தணி பிடிக்கும் மே முதல் வாரத்தில். இதற்கு முன் இந்த மாத இறுதியில இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது தேதிகளிலே தென்கடலோரத்தில் ஓரிரு இடங்களில் தூறல் நனைக்கும் மழை பொழிவை கொடுக்கலாம். வெயிலுக்கு பின் புழுக்கத்திற்கு பின். அதாவது கடந்த இரண்டு சில நாட் இரண்டு நாட்களுக்கு முன்பு டெல்டா மாவட்டங்கள், அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் நெய்வாசலுக்கும் தஞ்சாவூர் மாநகரத்திற்கும் இடைப்பட்ட மண்ணை தஞ்சை சாலையில ஒரு மழைப்பொழிவை கொடுத்தது நெய்வாசலுக்கு மேற்கே. அதே போல ஒரத்தநாடு அருகேயும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்தது. இப்படிப்பட்ட மழைப்பொழிவு அது பட்டியலில் வரவில்லை. ஆனால் கிராமப்புற மழைப்பொழிவு சிங்கம்புணரியில் ஒரு சென்டிமீட்டர் மழை பொழிந்தது. அதே போல புதுக்கோட்டை மாவட்ட உள்பகுதிகளில் கூட ஆங்காங்கே கடுமையான ஒரு வெயில் புழுக்கம் வியர்வை சொட்டிய பிறகு மழைப்பொழிவை கொடுத்தது கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு. அதே போல ஒரு மீண்டும் ஒரு மழைப்பொழிவு இந்த மாதம் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது தேதிகளில தென் மாவட்ட கடலோர பகுதிகளிலையும் தென் மாவட்டத்தின் சற்று உள்ளேயும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆனால் அது பரவலாக இருக்காது. தென் மாவட்டத்தின் உள்பகுதியில் ஒரே இடம் சிம்பம் சிங்கம்புணரில் பெய்தது. மேலும் பல இடங்களில் பெய்தாலும் அது பட்டியலில் வரவில்லை. அதே போல் பட்டியலில் வராமல் ஓரிடங் ஓரிட பட்டியலில் ஓரிடங்கள் மட்டும் பட்டியலில் வரும் அளவிற்கு மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் வெயில் புழுக்கம் வியர்வைக்கு பின் தான் அந்த மழையை பெறுவதற்கு முன்பு கடுமையான ஒரு உக்கிரமான ஒரு வியர்வையை கொடுக்கும். அடுத்தபடியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல மே மாத முதல் வாரத்தின் பிற்பகுதி நாலாம் தேதியிலிருந்து கேரளா மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களிலே ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பசலன இடிமழை பொழிவு கடும் வெயிலுக்கு பின் புழுக்கத்திற்கு பின் மாலை இரவிலே கொடுக்க இருக்கிறது. அது ஓரிடமாக தொடங்கி ஒரு சில இடங்களாக ஐந்து, ஆறு, ஏழு தேதிகளில் கொடுக்க தொடங்கும். இது ஒரு புறம் இருக்க, வங்கக்கடலில் அதே மே மாத முதல் வாரத்தின் இறுதியில காற்று சுழற்சி, அதாவது தெற்கு அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு கடற்பகுதிகளில் தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே காற்று சுழற்சி உருவாகி மே இரண்டாவது வாரம் பத்தாம் தேதி, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலாம் தேதி, பதினைஞ்சாம் தேதி வாக்கில அந்த நாட்கள் எல்லாமே அந்த காற்று சுழற்சியானது தாழ்வு நிலையாகி பகுதியாகி மண்டலமாகி புயலாகி Remal என்ற புயலாக பெயர் கொண்ட ஒரு புயலாக ஆந்திர பிரதேசத்தை தாண்டி ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி மற்றும் ஒடிசா மேற்கு வங்க பகுதிக்கு, அல்லது ஆந்திர பகுதியை தொடாமல் போனால் அது ஒடிசா மேற்கு வங்கம் வங்கதேச நாட்டிற்கு, அல்லது ஒடிசாவின் தெற்கு பகுதியை தொடாமலே அது வடக்கு ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் வங்கதேச நாட்டின் முழு பகுதிக்கும் செல்ல இருக்கிறது. இது நெருங்கி வந்து போனால் தாழ்வு நிலை மழைப்பொழிவை கொடுக்கும். அல்ல உருவாகும் பொழுது ஒரு பரந்த வடிவிலே ஒரு காற்று சுழற்சியாக உருவானால் அதற்கு முன் மே மாத மத்தியில ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அது நெருங்காமல் அப்பால் போனால் ஈரக்காற்றை கூடுதலாக ஈர்க்கும், ஈரப்பதத்தை அதாவது மேற்கு காற்றை ஈர்க்கும் என்பதனால மேற்கு காற்று கேரளாவில் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அது கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு முன் கடுமையான ஒரு அனல் காற்றை கொடுத்துரும். அதாவது கடற்காற்று கடல் வங்கக்கடல் அரபிக்கடல் காற்று வங்கக்கடல் வருவதற்கு முன் பகலிலே தரைக்காற்று வெப்பமடைந்து தரைக்காற்று வங்கக்கடலோரம் வரும். அப்போ அந்த மே மாத இரண்டாவது வாரத்தில் வட உள் மாவட்டங்கள் வடகடலோர மாவட்டங்கள்ல வெப்பம் உயர்வதற்கு சாதகம் இருக்கிறது. வெப்பம் உயர்ந்தாலும் மாலை இரவிலே இடிமழை பொழிவு வங்கக்கடலோரம் கிடைக்கும் மே மத்தியில.
கூடுதல் மழை தென் மாவட்டங்களுக்கும் கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மே மத்தியில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் வானிலை அமைப்பு தெரிகிறது. ஆக Remal என்ற புயல் உருவானால் நெருங்கி வந்தால்தான் மழை, அது கடலிலே இருந்தால் மேற்கு காற்றை ஈர்த்து தரைக்காற்றை வெப்பமடைந்த காற்றை வங்கக்கடலோரம் கொண்டு வந்து கடலோரம் வெப்பத்தை உயர்த்தும். அதே நேரத்தில் மாலை இரவு இடிமழை பொழிவை கடலோரம் கொண்டு வரும் வாய்ப்பு மே மத்தியில் இருக்கிறது. மே மாத மூன்றாவது நான்காவது வாரத்தில் மே பாதிக்கு மேல் தென் மாவட்ட கடலோர பகுதிகளில், மேலும் அரபிக்கடலோர மா அரபிக்கடலோர பகுதிகளில், அதாவது கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் தென் மாவட்ட பகுதிகளில் காற்று சுழற்சி ஏற்பட்டு வளிமண்டல சுழற்சி ஏற்பட்டு நல்ல ஒரு மழைப்பொழிவை மே மாத பிற்பகுதியில் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது முதலிடத்தை கேரளாவும், இரண்டாம் இடத்தை கர்நாடகாவும், மூன்றாம் இடத்தை கேரள எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்களும், அடுத்த இடத்தை தென் மாவட்டங்களுக்கும், அடுத்த இடத்தை கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும், அடுத்த இடத்தை மத்திய உள் மாவட்டங்களுக்கும், பிறகு டெல்டா மற்றும் வட உள் மாவட்டங்களும் மற்றும் வட கடலோரம் இறுதியான ஒரு மழைப்பொழிவை, குறைந்த மழைப்பொழிவை பெறும். சார் என்ன எங்களுக்கு குறைந்த மழைப்பொழிவுன்னு சொல்றீங்களே அப்படின்னு வருத்தப்பட வேண்டாம். வானிலை அமைப்பு அப்படித்தான் இருக்கிறது. ஏன்னா தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடிய காலத்தில் வந்து கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் மட்டும்தான் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் கோடை மழை. ஆனால் கடுமையான வெயிலுக்கு பின் உள் மாவட்டங்களில் இடிமழை பொழிவை கொடுக்கும். அது மே மாதத்தில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும், திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். மே இறுதியில வங்கக்கடலோரம் மழைப்பொழிவை எட்டும். அது மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவாக எட்டும். ஆக முதலில் தொடக்கம் கேரளா, அடுத்தது மேற்கு தொடர்ச்சி மலை, அடுத்தது கர்நாடக எல்லையோரம், அடுத்தது தென் மாவட்டங்கள், அடுத்தது உள் மாவட்டங்கள், அடுத்தது மத்திய மாவட்டங்கள், அடுத்தது டெல்டா, அடுத்து டெல்டா ஒட்டிய வடக்கு, அடுத்தது வட உள் மாவட்டங்கள் என்று மே மாத இறுதிக்குள் வங்கக்கடலோர மழைப்பொழிவை கெடுக்கும் கொடுக்கும். அதே நேரத்தில் கேரள எல்லையோரம் ஆரம்பம் முதலே, முதல் வாரத்தின் பிற்பகுதி முதலே மே மாதத்தில் முக்கால்வாசி நாள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். Remal நெருங்கி வருவதற்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் அனலை கூட்டி மாலை இரவு வெப்பச்சலன மழைப்பொழிவை கூட்டும். ஆக இடிமழை பொழிவிற்கு சாதகம். மே மாதம் பிற்பகுதியில் மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு சாதகம். காற்று சுழற்சி ஜூன் மாதம் ஒன்று ரெண்டு தேதிகளிலே அது தென்மேற்கு பருவமழையை தொடக்கும் நேரத்தில் வலுவான நிகழ்வால் தென்மேற்கு பருவமழை தொடக்கி கேரளாவிலே ஒரு நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழை தொடக்கம் அமையும். ஆனால் அது கரை கடக்கும் இடத்துல அதிக மழைப்பொழிவை தரும். அது ஒதுக்கியும் பயணிக்கும் என்பதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. விரிவான நீண்டகால ஆய்வறிக்கை அடுத்த அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருந்து அறிந்திருந்து புரிந்திருந்து விலகி இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.